ஃபெஞ்சல் புயல் நகர்வுகளை துல்லியமாக கணிக்க இந்திய வானிலை ஆய்வு மையம் தவறிவிட்டதாக tamil nadu congress கமிட்டி தலைவர் செல்வ பெருந்தகை குற்றஞ்சாட்டியுள்ளார். tamil nadu congress இளைஞர் அணி தேர்தல் பிப்ரவரி மாதம் நடைபெறவுள்ள நிலையில் உறுப்பினர் சேர்க்கையை சென்னை சத்தியமூர்த்தி பவனில் tamil nadu congress கமிட்டி தலைவர் செல்வ பெருந்தகை தொடங்கி வைத்து தேர்தல் நடைமுறைகளை விளக்கினார். மேலும் இளைஞர் காங்கிரஸ் உறுப்பினர் சேர்க்கை மற்றும் தேர்தல் தொடர்பான அறிவிப்பை வெளியிட்டார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய செல்வ பெருந்தகை, 2004 பாஜக ஆட்சியில் சுனாமியின் போது இந்திய வானிலை மையம் உரிய முன்னெச்சரிக்கை அறிவிப்பை சரியான நேரத்தில் வெளியிடாததால் பெரும் உயிர் சேதம் ஏற்பட்டது எனவும், வானிலை ஆய்வு மையம் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை சரியாக கணிக்க வேண்டும் எனவும் வலியுறுத்தினார்.
எல்லாம் வெள்ள நிவாரண பணியில் இருந்ததால் அதை தள்ளி வைத்துவிட்டு இன்று இந்த யூத் congress membership டிரைவ் என்று ஆரம்பிக்கிறோம். tamil nadu congress கமிட்டியின் இளைஞர் காங்கிரசின் உறுப்பினர்கள் சேர்க்கை தேர்தல் வருகின்ற 10ஆம் தேதி முதல் 18ஆம் தேதி வரை தேர்தலில் போட்டியிடுவதற்கு விண்ணப்பங்களை அளிக்கலாம். ஏதாவது புகார் இருந்தால் டிசம்பர் 19 வரை தெரிவிக்கலாம். இளைஞரணி உறுப்பினர்கள் சேர்க்கை ஜனவரி 8 முதல் பிப்ரவரி 7 வரை உறுப்பினர் சேர்க்கையை தொடர்ந்து உறுப்பினர் சேர்க்கை நடத்தலாம். இதில் எஸ்சி எஸ்டிக்கு 12.9% இடஒதுக்கீடு வழங்கப்பட்டிருக்கிறது. முன்பு நாடாளுமன்றம், சட்டமன்றம், மாநில பொறுப்புகளுக்கு போட்டி இருந்தது. இப்பொழுது வட்டார அளவில் இளைஞர் காங்கிரஸை எடுத்துச் செல்ல வேண்டும் என்ற நோக்கில் வட்டார அளவிலும் இந்த தேர்தலை நடத்துவதற்கு திட்டமிட்டிருக்கிறோம்.